World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அரசியலில் ஜெயிக்கக்கூடிய யோகம் யாருக்கு இருக்குது அப்படின்ற ஒரு அற்புதமான டைட்டிலை இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வழங்க இருக்கிறார். அவர்கள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் மற்றும் என் குருநாதர் மணிகண்டராஜ ஐயா அவர்களையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். அரசியல் தொடர்பு ஜாதகம் யாருக்கு? பொதுவாகவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நம்ம அரசியல் தொடர்பு இருக்கணும் அப்படின்னா என்னென்ன அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உங்களுடைய லக்னத்தில் இருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது பத்து இந்த பாவத்தோடு உங்களுடைய லக்னாதிபதியோ அல்லது அந்த பாவ அதிபதிகளோடு தொடர்பு பெற்றிருக்காரு அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து அரசியலில் ஈடுபாடு இருப்பார், அரசியல் சிந்தனை பெற்றிருப்பார், அரசியலில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தொடர்போடு இருப்பார். அதுக்கடுத்தது முன்னாடி கந்தசாமி ஐயா சொன்னார்ல, ரொம்ப நாளாக வந்து ஒருத்தர் தலைவராகவே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தலைவராகவே இருந்து இறந்து போனார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த அமைப்பு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில யோகங்கள் வேலை செய்யணும். அதே மாதிரி இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது பத்து அப்படிங்கிற வீட்டில் திதிசூன்யம் இடம்பெற்றிருந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஜ அரசியலில் வந்து ஜொலிக்க முடியாது. திதிசூன்யம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அரசியலில் வந்து நிச்சயம் ஜெயிக்கலாம். அதுக்கடுத்து அதோடு எட்டாம் பாவமோ பன்னிரெண்டாம் பாவமோ தொடர்பு பெற்றிருக்கு அப்படின்னா இந்த நபர்களும் அரசியலில் வந்து நல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். இது வந்து ஒரு ஜாதக ரீதியாக ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து அரசியலில் வந்து எப்போ நம்ம வந்து உயர்வு பெற போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள் இரண்டும் இணைந்து நல்ல ஒரு வலுத்த நிலையில் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து அரசியலில் மிகப்பெரிய ஒரு தொடர்புக்கு போவார். அதுக்கடுத்தது பௌர்ணமி யோகம், இந்த அமாவாசை யோகம், இந்த நாளில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடியவங்களும் நல்ல ஒரு அரசியல் சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றமான அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. அதுக்கடுத்து பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானமும் சிம்மமும் இணைந்து ஒருவருக்கு இருக்குது அப்படின்னா அந்த நபரும் ஜாதகத்தில் வந்து அரசியலில் வந்து வெற்றி பெறுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகார ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பெரும்பாலும் அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. இவங்க வந்து சாதாரண ஒரு தொண்டனாலாம் இருக்க மாட்டாங்க, அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த மேசம், விருச்சகம் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்களும் பெரும்பாலும் வந்து அரசியலில் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஈடுபாட்டில் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி சூரியன் என்பது தலைமை பதவி அப்படின்னு சொல்லியிருக்கோம். சந்திரன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த மனசை வந்து திடமான வச்சுருப்பார். அதாவது தோத்தாலும் ஜெயிச்சாலும் அதை வந்து கவலைப்பட மாட்டார். அடுத்து நம்ம ஏன் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான யூகத்தை வகு வகுக்கக்கூடியவராக சந்திர பகவான் வந்து இருப்பார். பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அரசியல் அப்படின்னா ஒரு சதுரங்கம் மாதிரி ஆகிப்போச்சு. யாராவது வந்து சதுரங்கத்தில் வந்து சாமர்த்தியசாலிகள் மட்டும்தான் ஜெயிக்க முடியுமா தவிர மற்ற நபர்கள் வந்து யாரும் ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அரசியல் அப்படின்னா அறம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்போ வந்து பெரும்பாலும் அறத்தை பின்பற்றாங்களா அப்படின்னா பெரும்பாலும் கொஞ்சம் குறைவு தான் ஆகிப்போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அரசியல்னால் உறுப்பினர், அதாவது வார்டு உறுப்பினர்லேருந்து பிரதமர், ஜனாதிபதி வரைக்கும் இருக்கக்கூடியது எல்லாமே அரசியல் தான். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஜாதக அமைப்பு இருக்குது. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சி உறுப்பினராகவே இருப்பாங்க, வார்டு உறுப்பினராகவே இருப்பாங்க, பஞ்சாயத்து தலைவராகவே இருப்பாங்க, கவுன்சிலராகவே இருப்பாங்க, எம்எல்ஏவாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் வந்து நம்ம கந்தசாமி ஐயா வந்து ரெண்டு ஜாதகம் சொன்னார். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த கிரகங்களினுடைய கருணை பார்வை இல்லை என்றால் நாம் வந்து அரசியலில் வந்து ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா கிரகங்கள் வந்து தங்களுடைய கருணை பார்வை வந்து கொடுக்கணும். அப்போ என்னென்ன கிரகங்கள் தன்னுடைய கருணை பார்வை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முக்கிய கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சூரியன், செவ்வாய், குரு, சனி. இந்த இந்த நான்கு கிரகங்களும் ஒரு நல்ல நிலைமையில் வந்து இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகர் வந்து ஒரு அரசியலில் வந்து ஈடுபட முடியும். ஏன் அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது அதிகாரம், அரசு கௌரவம், உயர்வு, பெருமை, இதுக்கு எல்லாத்துக்கும் காரகன் வந்து சூரியன் தான். அதே மாதிரி சனி பகவான் அப்படிங்கிறது அடிமைத்தனம், அரசு, ஜெயில் தண்டனை, தாழ்வு, தலைக்குனிவு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து சனி பகவான் தான். இதுக்கு ரெண்டுக்கும் என்ன ஒற்றுமைன்னு சொல்லி அலசி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தர் வந்து நல்லா பீக்கில் போயிட்டுருப்பார், நல்ல விஷயமா போயிட்டுருப்பார். அவர் அப்படியே புரட்டி போட்டு அரசியலேருந்து கீழே தள்ளி கொண்டு போய் ஜெயிலில் உட்கார வச்சிடும். இதுக்கெல்லாம் சனி பகவான் தான் காரணம். சூரியனும் அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு காரணம், அரசியலேருந்து பின்வாங்கிறதுக்கு உண்டான காரணமும் இதே சனி பகவான். ஒருத்தர் வந்து அரசியல்வாதியாக இருந்து ஜெயிலுக்கு போகிறாரு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் சனி பகவான் தான். இப்போ நிறைய அரசியல்வாதிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பேர் எதுவும் சொல்ல விரும்பலை. ஆனால் சனி பகவான் நினச்சார் அப்படின்னா குப்பையில் கிடந்தவனை கூட கோடீஸ்வரனாக ஆக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு போய் உட்கார வச்சுருவார். சனி பகவான் வந்து ஆட்சியோ உச்சமாக பெற்று கேந்திரத்தில் இருக்கார் அப்படின்னா, அதே அது மட்டும் இல்லாமல் சகயோக அமைப்பில் இருக்கார் அப்படின்னா இன்னும் நல்ல வேலை செய்யும். இப்போ வந்து அரசியலில் ஒருத்தர் வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதுக்கு வந்து சகயோகம் ரொம்ப முக்கியம். நிறையா யோகத்தை பற்றி கந்தசாமி ஐயா நிறைய சொன்னார். இருந்தாலும் சகயோகம் அப்படின்னு ஏன்னா யோகத்தை பற்றி நிறையா விவரிக்க விரும்பல, ஐயா ஐயாவை நிறையா பேசிட்டார். ஒருத்தர் வந்து மாவட்ட ஒன்றிய அளவில் வந்து இருக்கார் அப்படின்னா அதுக்குண்டான என்னென்ன கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சனியும் பத்தாம் இடத்தினுடைய தொடர்பும் இருக்குது அப்படின்னா அந்த நபர் வந்து மாவட்ட ஒன்றிய கவுன்சிலர் அளவில் வந்து இருந்துகிட்டே இருப்பார். அதுக்கு மேலேயும் போக மாட்டார், அதுக்கு கீழேயும் வர மாட்டார், அடிமட்டத்துலேருந்து வந்திருப்பார். இந்த நபர் எப்படி தன்னுடைய அரசியலில் இருப்பார் அப்படின்னா பேரை வந்து கேட்டால் சும்மா அதறதில்லை, அந்த மாதிரி மாவட்டத்துலேருந்து ஃபோன் பண்ணால் எல்லோரும் வந்து பயப்படுறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எல்லாத்தையும் ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருப்பார். அதுக்கடுத்து இவர் வந்து அதிரடி அரசியல்வாதியாக இருப்பார். இவர் வந்து சந்து புந்து எங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லா நபரையும் தெரிஞ்சு வச்சு ஒரு எப்படின்னா குறுக்கு வழியில் அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இந்த சனியும் பத்தாம் இடமும் தொடர்பு பெற்றிருக்கு அப்படின்னா இவர் தெரியாத விஷயங்களே இருக்காது. யார் எங்கே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக கண்டுபிடிச்சிருவார். இந்த நபரை பார்த்து இவருடைய எதிரிகள் கூட ரொம்ப பயப்படுவாங்க. ஓ அவரா, அவர் வேண்டாம், அவர்கிட்ட நம்ம எதுவும் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவங்களும் அவங்க தான். இது எல்லாமே மாவட்ட ஒன்றிய அளவில். அதுக்கடுத்து முக்கிய ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளுடைய ராசிகளில் மேஷம், கடகம், துலாம், மகரம் இது எல்லாமே வந்து முக்கிய ராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க தான் பெரும்பாலும் வந்து அரசியலில் வந்து ஈடுபாடோடு இருப்பாங்க. அதே மாதிரி வெற்றி பெற்ற அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான் வந்து இருப்பாங்க. அதுக்கடுத்து இது ஏன் அப்படின்னா மேஷத்தில் வந்து சூரியன் உச்சம், கடகத்தில் குரு உச்சம், துலாமில் சனி உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சம். அப்போ ஒருவர் வந்து அரசியலில் வந்து புகழ், செல்வாக்கு, பதவி, யோகம் இது எல்லாமே தரக்கூடிய கிரகங்களாகிய சூரியன், குரு, சனி, செவ்வாய் இந்த கிரகம் எல்லாமே மேஷம், கடகம், துலாம், மகரத்தில் வந்து இரு இருக்குது அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ஜாதகர் வந்து மிகுந்த வெற்றியாளராக இருப்பார். இது வந்து அரசியல் ரீதியாக சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ அரசியலில் ஒருத்தர் வந்து நல்லா ஜொலிக்கணும் அப்படின்னா அவருக்கு என்ன பாயிண்ட் வேணும் அப்படின்னா மேஷத்தில் சூரியன், மகரத்தில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகர் மிகுந்த வெற்றி பெற்ற அரசியல்வாதியாக இருப்பார். சரி, அதுவும் இல்லை அப்படின்னா இன்னொரு அமைப்பு வேணும். கடகத்தில் குரு, துலாமில் சனி இருக்குது அப்படின்னா அந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகரும் அரசியலில் மிகுந்த வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அதுக்கடுத்து துலாமில் சனி, மகரத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னாலும் அந்த ஜாதகர் வந்து அரசியலில் ஒரு மிகுந்த உயர் பதவி, திடீர்னு தொண்டனாக இருப்பார், திடீர்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து பதவிகள் மேல் பதவி போய் ஒரு அமைச்சராக ஆகிறது கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேற்சொன்ன அமைப்புகள் வந்து இருக்கணும். அதுக்கடுத்து அமாவாசை யோகம், பௌர்ணமி யோகம் இது எல்லாமே இருந்து குரு, சனி, செவ்வாய் பலம் பெற்றாலும் இந்த நபர் வந்து அரசியலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். அதுக்கடுத்து சூரியன் செவ்வாய் ஆட்சி பெற்று பத்தாம் பாவத்திற்கு ராகு தொடர்பு இருக்குது அப்படின்னாலும் இந்த நபர் வந்து அரசியலில் மிகவும் பிரபலமான ஒரு நபராக இருப்பார். உள்ளூர் அரசியல்வாதியில் ஒருத்தர் வந்து மிகுந்து ஜொலிச்சுட்டே இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி இருக்கும் வீட்டிற்கு உரியவர் உச்சம் பெற்று பத்தாம் பாவ தொடர்பு அல்லது பா பத்தாம் பாவ அதிபதியோடு சம்பந்தம் பெற்றால் அந்த நபர் வந்து உள்ளூரில் வந்து க உள்ளூரில் வந்து மிகுந்த ஒரு கவுன்சிலராகவே இருக்கார் அப்படின்னா அவர் வந்து உள்ளூரில் ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதியாக இருப்பார். அதுக்கடுத்து சனியோடு சேராத சூரியன் இருக்குது அப்படின்னா அந்த நபரும் கவுன்சிலராகவே இருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய், சூரியன், குரு பத்தில் இருந்து பத்தாம் பாவத்திற்கு கிரகங்களின் பார்வை, அதாவது கிரகங்களின் பார்வைனா செவ்வாய், சூரியன், குரு இதில் ஏதாவது ஒரு கிரகங்களுடைய பார்வை படுது அப்படின்னா பத்தாம் பாவத்திற்கு அவர் வந்து அரசியலில் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பார். அரசியல்வாதிகளை இந்த நபர் வந்து அரசியல்வாதிகளை பின்னால் இருந்து இயக்குகின்ற ஒரு பெரிய பதவியில் கூட இருப்பார்.
அதுக்கடுத்து அதிகார ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் மூணு ஆறு பத்து இதில் வந்து சூரியன் இருந்தாலும் செல்வம் செல்வாக்கு உயரும். அதோடு பத்தாம் பாவாதிபதி வலுத்து இருந்தாலும் இவருக்கு வந்து உயர் அரசு பதவிகள் வந்து கிடைக்கும். அரசியலில் வந்து ஏதாவது ஒரு அரசியல் பதவிகள் வந்து வகிப்பார், அது வந்து உயர் பதவிகளாக இருக்கும். அதுக்கடுத்து பன்னிரெண்டு ராசிகளில் ஒருத்தர் வந்து இருக்கார் அப்படின்னா அவர் வந்து எப்பேற்பட்ட அரசியல்வாதியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதில் வந்து மேசத்தில் வந்து ஒருத்தர் வந்து அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்னா அந்த அரசியல்வாதி அதிரடி அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபராகவும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு சாதுரியமான ஒரு திறன் கொண்ட அரசியல்வாதி அமைப்பாகவும் இருப்பார். அதுக்கடுத்தது ரிஷபத்தில் ஒருத்தர் வந்து இருக்கார் அரசியல்வாதி அப்படின்னா அந்த அரசியல்வாதி ரொம்ப சாதுரியமான சாணக்கியத்தனம் கொண்ட ஒரு அரசியல்வாதியாக இருப்பார். அதில் அது மட்டும் இல்லாமல் அவருடைய வெற்றிமைக்கு வெற்றிக்கு மிக கடுமையான உழைப்பாளியாக இருப்பார். மிதுனத்தில் இருக்கார், மிதுனத்தில் ஒரு அரசியல்வாதி இருக்கார் அப்படின்னா அவர் வந்து மிகுந்த மதிநுட்பமான பல குறுக்கு வழிகளில் சென்று வெற்றிக்கு வழிதொலாவி அவர் வந்து அரசியலில் வெற்றி பெறுவார். யாரை எங்கே காய் நகர்த்தணுமோ நகர்த்தி வெற்றி பெற்றுவார். அதுக்கடுத்து கடகத்தில் ஒருத்தர் இருக்கார் அரசியல்வாதியாக அப்படின்னா அவருக்கு வந்து பெயர் புகழ் இது எல்லாமே விரும்பி விரும்பி போய் செஞ்சு வர, ஏன்னா மக்கள் போற்றக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். மக்கள் செல்வாக்கு மிகுந்த உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடியவர் இந்த கடகராசி இருக்கக்கூடிய அரசியல்வாதி. அதுக்கடுத்து சிம்மத்தில் ஒருத்தர் அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்னா இந்த நபர் தான் எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய நபர். தன் வெற்றிக்கு எதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். இந்த சிம்மத்தில் ஒருத்தர் வந்து அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்னா இவர் வந்து கில்லாடியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. அதுக்கடுத்து கன்னியில் வந்து ஒருத்தர் வந்து அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்னா இந்த நபர் தந்திர அரசியல் செய்யக்கூடிய நபரும் எந்திர மாதிரி அரசியலில் வேலை செஞ்சு அதன் மூலியமாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புலையும் இருப்பார். இந்த நபர் வந்து அரசியலுக்காக கடின உழைப்பை வந்து தனக்காக புகுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். இந்த கன்னியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி வந்து எங்கே ஏதோ ஒரு வீட்டில் வந்து இலவு விழுந்துருச்சு அப்படின்னா முதலாளாக அங்கே தான் நிற்பார், கல்யாண வீடுனாலும் அங்கே தான் நிற்பார், எல்லா வீட்லேயும் எங்கே பார்த்தாலும் அந்த நபர் வந்து இருந்துகிட்டே இருப்பார். அதுக்கடுத்து துலாமில் வந்து ஒரு அரசியல்வாதி இருக்கார் அப்படின்னா இந்த நபர் எப்போ பார்த்தாலும் ஒரு பத்து பேர்த்தோட கூட்டமாகவே சுற்றிட்டு இருப்பார். தனிப்பட்ட முறையில் போக மாட்டார். ஆனால் எங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த பத்து பேர்த்த வச்சு தெளிவாக தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து மாற்றிக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருப்பார். அதுக்கடுத்து விருச்சகத்தில் வந்து ஒருத்தர் அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்னா பாயும்புலி போன்ற ஒரு அமைப்பில் இருப்பார். அவரை பார்த்தாவே பயந்துக்கணும், அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து அரசியல்வாதியாக இருப்பார். ஆனால் இந்த நபர் வந்து வே எளிதில் வந்து வெற்றி பெற்று விடுவார். எல்லா ராசிக்காரரையும் தாண்டி இந்த விருச்சகத்தில் இருக்கக்கூடியவர் வந்து எளிதாக வெற்றி பெற்றுவார். அதே மாதிரி தனுசில் ஒரு ஒரு அரசியல்வாதி இருக்கார் அப்படின்னா அவங்க வந்து எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வெற்றி ஒன்றே குறிக்கோளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருப்பாங்க. அதுக்கடுத்து மகரத்தில் வந்து ஒரு அரசியல்வாதி இருக்கார் அப்படின்னா இந்த மகரத்தில் இருக்கக்கூடியவங்களும் கடும் உழைப்பாளிகள், வெற்றிக்கு என்ன செய்யணுமோ அதுக்குண்டான வேலைகள் அனைத்தும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு வந்து சாம வேத தானம் தண்டம் அனைத்தும் தெரிந்த ஒரு நபராக இருப்பார். எங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத முழுவதும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபராக மகர ராசி அரசியல்வாதி இருப்பார். இதே கும்பத்தில் ஒருத்தர் அரசியல் கும்பராசியில் ஒருத்தர் அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்னா இந்த நபர் யாரை பற்றியும் எதுக்கும் கவலைப்பட மாட்டார். எங்கே எப்போ யாரையாவது கமுத்தணுமா யாருக்கும் எந்த விதமான மாற்றங்களும் செய்ய மாட்டார். எப்பயாவது தான் ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காலை வாரி விட்டு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். அதுக்கடுத்து மீனத்தில் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா இந்த நபர் வந்து ரொம்ப சாதுரியமான ஒரு அரசியல்வாதியாக இருப்பார். எல்லாத்தையும் பேச்சால் கவர்த்தி கட்டுப்படுத்தி ஒருத்தர் வச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து மீனராசியாக இருப்பார். அதே மாதிரி சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி இது எல்லாமே வந்து ஒரு அரசியலுக்கு தேவையான முக்கிய கிரகங்கள். இதில் வந்து சு முதல்ல வந்து இருக்கக்கூடியது சனி பகவான் தான் வேணும். ஏன் அப்படின்னா வாக்காளர்கள், தொண்டர், மக்கள் செல்வாக்கு எல்லாமே இருக்கக்கூடியது முதல்ல வந்து ஒரு நபர் வந்து இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதுக்கு சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தால் தான், ஏன்னா வாக்காளரை பெற்றால் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியுமோ தவிர இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருந்து வாக்காளரை வந்து உங்களுக்கு நல்ல முறையாக வாக்களித்தால் தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். இது முதல்ல. அதுக்கடுத்து ரெண்டாவது கிரகமாக செவ்வாய் பகவான் இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா அரசியலில் வெற்றி பெறுவதற்கு செவ்வாய் கிரகம் மிகுந்த முக்கிய பங்கு வகிக்கிறது. அதுக்கடுத்து மூன்றாவதாக இருக்கக்கூடியது சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்க வேணும். ஏன்னா சூரியன் தான் அரசாங்க பதவி வைக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகம் இல்லைன்னா நீங்கள் வந்து அரசு அரசாங்க அரசியலில் எதுக்குமே போக முடியாது. அதுக்கடுத்து மூணாவதாக நாலாவதாக பார்க்கணுன்னா குரு பகவான். குரு பகவான் என்ன அப்படின்னா ஒருத்தர் அரசியலுக்கு வராரு, அவர் கொண்டு வந்த பணத்தை இழந்துட்டு ஆண்டியாக வீட்டுக்கு போகிறாரா, இல்லை பணமே இல்லாமல் ஆண்டியாக ஒருத்தர் வந்து அரசனாக ஆகக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து தன்னுடைய பணத்தை பெருக்கி கொண்டு வாழ்கிறாரா அப்படிங்கிறத இந்த குரு பகவான் தான் உங்களை வந்து தீர்மானிக்கிறாரு. அதுக்கடுத்து இதுக்கெல்லாம் மிக முக்கிய இன்னொருத்தர் இருக்கிறார், யாருன்னா சந்திர பகவான். ஏன்னா அவர் தான் அந்த மனசு நிலைகளில் வந்து எல்லாமே பறிஞ்சு எப்போ எப்படி நடந்துக்கணும், எப்போ யார்கிட்ட என்ன மாதிரி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அறிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியது சந்திர பகவான். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி இந்த கிரகங்கள் அனைத்தினுடைய முழு ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே ஒருத்தர் வந்து மிகுந்த உச்சத்துக்கு போக முடியும் அரசியலில். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில யோகங்கள் இருக்குது. நிறைய யோகங்களை பற்றி ஐயா பேசிட்டாரு. நான் யோகத்தை மட்டும் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுறேன். அந்த யோகம் என்னென்னு சொல்லி பார்த்துங்க. ஒன்று வந்து அமாவாசை யோகம் இருந்தாலும் அவர் வந்து அரசியலில் ஜெயிப்பார். பௌர்ணமி யோகம் இருந்தாலும் அவர் அரசியலில் ஜெயிப்பார். சூரியன் சந்திரன் கேந்திர இருக்குது அப்படின்னாலும் அவர் வந்து அரசியலில் வந்து நல்ல நிலைமையில் இருப்பார். அகண்ட சாம்ராஜ்ய யோகம், இந்த யோகம் இருந்தாலும் அவர் அரசியலில் வந்து வின் பண்ணுவார். பிருகுமங்கல யோகம் இருந்தாலும் அவர் வந்து அரசியலில் வின் பண்ணுவார். கஜகேசரி யோகம் இருந்தாலும் அவர் அரசியலில் வந்து வின் பண்ணுவார். இது எல்லாமே முன்னாடி சொன்ன கிரகங்களோடு தொடர்பில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து வின் பண்ண முடியும். உடனே ஒருத்தர் கஜகேசரி யோகத்தில் இருக்காருன்னா அரசியலில் வரல அப்படின்னா வர முடியாது. அதுக்கடுத்து மிக முக்கியமான யோகமாக சொல்லக்கூடிய பஞ்சமகா புருஷன் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து பத்திர யோகம், அம்ச யோகம், ருச்சச யோகம், சஷயோகம், மாளவிக யோகம், இந்த யோகங்களில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இந்த நபர் வந்து அரசியலில் வந்து வெற்றி பெறுவார். ஏன்னா யோகங்கள்லாம் ரொம்ப நேரம் ஆகும், விளக்க முடியாது. நான் என்னென்ன யோகம்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். அதுக்கடுத்து எல்லா யோகங்கள்லேயே மிகவும் முதன்மையான இருக்கக்கூடிய யோகம் வந்து பார்த்தோன்னா தர்மகர்மாதிபதி யோகம். இந்த யோகமும் ஒருவர் வந்து அரசியலில் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த யோகம் வந்து சப்போர்ட் பண்ணணும். மேற்சொன்ன ராசிகள், மேற்சொன்ன கிரகங்கள், மேற்சொன்ன யோகங்கள் எல்லாமே இருந்து பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய், சூரியன், சனி, குரு இருந்தாலோ அல்லது மேற்சொன்ன ராசிகள், மேற்சொன்ன கிரகங்கள், மேற்சொன்ன யோகங்கள் இருந்து பத்தாம் இடத்தை சூரியனோ செவ்வாய், சனி, குரு பார்வை பெற்றாலோ அல்லது மேற்சொன்ன ராசிகள் இருந்து மேற்சொன்ன கிரகங்கள் இருந்து மேற்சொன்ன யோகங்கள் இருந்து சூரியன், செவ்வாய், சனி, குரு இந்த திசை நடந்தாலோ அந்த நபர் அரசியலில் மிகுந்த உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். இந்த நபர் மட்டும்தான் அரசியலில் வெற்றி பெற முடியும். நிறைய பேர் வந்து கனவு கண்டுட்டு இருக்காங்க, ஒரு நான் வந்து அரசியலில் ஜெயிச்சிருவேன். நிறைய பேர் வந்து நான் நாலு வருஷம் கவுன்சிலருக்கு போட்டிக்கிட்டேன், என்னால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறீங்களா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஜோதிடத்தை அணுகி உங்களுக்கு முதல்ல அரசியல் யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரசியலில் போட்டியிடலாம். அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி இரண்டும் இணைந்து ஆறு எட்டு பனிரெண்டில் மறையாமல் பகையோ அல்லது நீசம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இல்லாமல் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் இவங்க வந்து அரசியல்வாதி ஆக முடியும். அதே மாதிரி நாலாம் அதிபதியினுடைய திசையோ ஐந்தாம் அதிபதியினுடைய திசையோ நடந்தாலும் இந்த நபரை வந்து அரசியலில் வந்து வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது. அதுக்கடுத்து ஐந்தாம் அதிபதியோ பத்தாம் அதிபதி இந்த ரெண்டும் இணைந்து ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்குது அப்படின்னாலும் இந்த நபரும் அரசியலில் வந்து வெற்றி பெறுவாங்க. அதுக்கடுத்து ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் அதாவது தர்மகர்ம அதிபதி யோகத்தில் இருக்காங்க அப்படின்னாலும் இவங்க வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றாலோ அரசியலில் வந்து மிகுந்த கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருப்பாங்க. அதுக்கடுத்து ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த திசைகள் இருந்தாலும் இவங்க வந்து அரசியலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருப்பாங்க. அதுக்கடுத்து நாலு ஏழு பத்து இந்த அதிபதிகளுடைய திசை வந்தாலும் இந்த நபர்கள் வந்து அரசியலில் மிகுந்த வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அதுக்கடுத்து கலாநிதி யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த யோகமும் அரசியல் ஒருத்தர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த யோகம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து அரசியலில் பெரும் புகழ் பெற்றுட்டே இருக்கணும், தனக்கு வந்து ஒரு சிலை வைக்க வேண்டும், வந்து மிகுந்த ஒரு மக்கள் மனதில் குடியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நபருக்கு வந்து சுபவேசி யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த யோகம் மிக இருந்தால் மட்டும்தான் அந்த நபர் வந்து எங்கேயாவது வந்து சிலை வைக்க முடியும், இல்லைன்னா வைக்க முடியாது. அது இந்த சுபவேசி யோகம் அப்படிங்கிறது சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்கள் இருப்பது சுப வேசி யோகம். அதே மாதிரி அசுப வேசி யோகம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இவங்களும் அரசியலில் வந்து மேற் சொன்ன ஒரு சில யோகங்கள் இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது தொடர்பு இருக்குது அப்படின்னா இவங்களும் வந்து அரசியலுக்கு வர முடியும். அசுபவேசி யோகம் அப்படிங்கிறது சூரியனுக்கு முன்னும் பின்னும் அசுபகிரகங்கள் இருப்பது, இது வந்து அசுபவேசி யோகம். இந்த யோகங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து புத ஆதித்ய யோகம், இந்த யோகமும் இருக்கணும். அதுக்கடுத்து அரசியலில் ஜெயிக்க சுக்கிரன் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. ஏன்னா சுக்கிரன் தான் கவர்ச்சி. இப்போ வந்து பெரும்பாலும் நடிகர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க இல்லையா, இந்த எல்லாம் கவர்ச்சினால தான் நம்ம எல்லாத்தையும் பார்த்து ஓட்டு போடுறோம். ரெண்டாவது பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சுக்கிர பகவானுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய கவர்ச்சி என்ற ஒன்று பேச்சில் கவருவாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து அரசியல்வாதிகள் வந்து மக்களை வந்து கவர்ந்தால் மட்டும்தான் வந்து அரசியலில் ஜெயிக்க முடியும். அதுக்கடுத்து புதன் கிரகம் வேணுமா அப்படின்னா கண்டிப்பாக புதன் கிரகம் வேணும். ஏன்னா புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் புதன் கிரகம். புதன் இல்லாமல் ஒரு திட்டம் தீட்டாமல் ஒரு ஆலோசனை பெறாமல் நீங்கள் வந்து அரசியலில் ஜெயிக்கவே முடியாது. அதுக்கடுத்து ராகு வேணுமா? கண்டிப்பாக ராகு பகவான் வேண்டும். ஏன்னா பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம் ராகு. அப்போ ஒருத்தர் வந்து எதுவுமே இல்லாமல் அரசியலில் வந்திருப்பார், ஓட்டாண்டியாக வந்திருப்பார், ஒரு சைக்கிள் கூட இல்லாமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா பத்து காரு பாஞ்சு காரு போகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ராகு பகவானும் சப்போர்ட் பண்ணும். மேற்சொன்ன யோகங்களும் இருந்து இந்த சுக்கிரன், புதன், ராகு இந்த அமைப்புகள் ஏதாவது சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து அரசியலில் வந்து உயர்ந்த பதவிக்கு போக முடியும். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், செவ்வாய், சனி, குருவோடு ராகு இணைந்து இருக்குது அப்படின்னா இந்த நபர் வந்து பிரம்மாண்டமாக அரசியல் செய்யக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருப்பாங்க. அதே மாதிரி சூரியனோடோ செவ்வாய், சனி, குருவோடு சுக்கிர பகவான் இணைந்து இருக்கார் அப்படின்னா இந்த நபர் வந்து கவர்ச்சி கவர்ச்சிகரமான அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். சூரியன், செவ்வாய், சனி, குருவோடு புதன் இணைஞ்சிருக்கார் அப்படின்னா இவங்க வந்து மிகுந்த புத்திசாலித்தனமாக அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதே மாதிரி முதற்கட்டமாக நம்மளுடைய ஜாதகத்தில் பார்க்கணும் அப்படின்னா பொதுவாகவே பார்க்கக்கூடிய முதல் கட்டத்தில் ஒரு அரசியல்வாதியை ஜாதகத்தை பார்க்கணுன்னா என்னென்ன ராசிகள் அப்படின்னா மேஷம், கடகம், சிம்மம், துலாம், இந்த நாலு ராசியும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ரெண்டாம் கட்டமாக ஒரு ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா சிம்மத்தை வந்து பார்க்கணும். மூன்றாம் கட்டமாக ஒரு அரசியல்வாதி ஜாதகத்தை பார்க்கணும்னா விருச்சகத்தை பார்க்கணும். இந்த ராசி அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இவங்க வந்து அரசியலில் வந்து ஜெயிக்க முடியுமா தவிர மற்ற எதுவும் ஜெயிக்க முடியாது. அரசியல்வாதி என்றோர் இனமுண்டு அதற்கோர் இடமொன்று என்று எனக்கு வாய்ப்பளித்த நமது தர்மசாஸ்திரா நிறுவனர் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஃபோன் நம்பர், என்னுடைய தொலைபேசி எண் nine seven double eight four eight six seven zero four.
சிறப்பு, அற்புதம், மிகவும் அற்புதமாக அரசியல் அமைப்பு யாருக்கு அப்படின்ற விஷயங்களை நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் எடுத்துரைத்த நமது நிர்வாகக்குழு உறுப்பினர் நம்மளுடைய துணை ஆசிரியர் திரு அன்பு பொன்னுசாமி அவர்களுக்கு இப்பொழுது ஐயா அவர்கள் நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறார்.